சிம்ம ராசி சிம்ம லக்னம், காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு, சூரிய பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. இந்த ராசியை பொறுத்தவரையும் எந்த கிரகமும் ஆட்சியில, எந்த கிரகம் உச்சியில சூரியனை தவிர்த்து அப்படின்னா யாருக்குமே அடிபணியாத ராசி. தான் நினைக்கிறத நூறு சதவீதம் நடத்தி காட்டக்கூடிய ராசி. நான் ஒரு யோசிச்சுட்டேன் ஒரு முடிவு அப்படின்னா அது எந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா தடுமாற்றம் வந்தாலும் மாற்றிக்கவே மாட்டாங்க. கடைசி வரையும் அந்த மாற்றத்துக்காக முயற்சிகளை மேற்கொள்ளவே மாட்டாங்க. நினைச்சதை நூறு மடங்கு அப்படியே சாதிக்கக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். அதே போல காலபுருஷனுக்கு இது அஞ்சாவது வீடா வர்றதுனால இதோட ராசி ஏழாவது ராசியை பிரதிபலிக்கிறதுனால சனீஸ்வர பகவானும் இந்த சூரியனோட காம்பினேஷன்ல வருவார். அதனால வாழ்க்கையில பெரிய அளவுக்கு சாதிச்சேன் நானு. நான் ஜீரோல இருந்து ஆரம்பிச்ச என்னுடைய வாழ்க்கைய இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வேணுங்கிற பொருளாதாரம் இருக்கு அப்படின்னு ரொம்ப தைரியமா தன்னம்பிக்கை சொல்லக்கூடிய ராசி. இந்த ராசியில பிறக்கக்கூடிய ஆண் இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ரொம்பவே வந்து நான் சொல்றது கரெக்டு, நீ இது பண்ணு அப்படின்னு ஒரு ஆர்டர் போடுற மாதிரி இருப்பாங்க. எப்பவுமே பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து சாட்டிஸ்ஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கக்கூடிய ராசி. இன்னும் கொஞ்சம் நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் சம்பாரிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே இன்னும் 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 அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமுடைய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். ஏதோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நேரம் சரியில்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ராசிக்கு ஏழுல வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் இருந்தார், இன்னைக்கு ராசிக்கு எட்டுல மறைஞ்சிருக்காரு. இதுக்கு முன்னாடியும் பாதிப்பு, இப்பவும் பாதிக்கிற மாதிரி ராசி ராசிக்கு எப்பெல்லாம் அஷ்டம சனி வருதோ அன்னைக்கு எல்லாத்துக்குமே இந்த பாவகம் எல்லாமே பாதிப்படையும். ஆறு ஏழு எட்டு இது எல்லாமே பாதிப்படையும். எல்லாமுமே மெயின் பாவகமா இருக்கிறதுனால யார் யாரை நம்புனீங்களோ அவங்க எல்லாருமே துரோகங்கள் பண்றக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். இதுல இருந்து நான் வெளியே வந்துட்டா நான் காப்பாத்திரலான் இருக்கேன். நல்லா வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருப்பீங்க. தவறான நபர்கள் கொடுக்கக்கூடிய ஐடியானால அந்த வேலையை விட்டுட்டு வெளியே வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கடைசியில் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை என்னால் பண்ண முடியல, திருப்பி வேலைக்கு போயிடுற மாதிரி வேலைக்கு போகவும் முடியாமல் இங்கேயும் இருக்கிறவும் முடியாமல் ரெண்டு பக்கமும் எதுவுமே பேச முடியாமல் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பிரச்சனைகள் சந்திச்சக்கூடிய இன்னைக்கு சிம்மராசி. ஏன் நம்மளுடைய பிளானிங் தப்பாச்சு அப்படிங்கிற மாதிரி பல யோசனைகள் இன்னைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. அதே போல் படிக்கிற குழந்தைகள் சரியா படிக்கவே இல்லை, எந்த ஒரு விஷயத்தையுமே சரியா பண்ணவே முடியல, திருமண வாழ்க்கையெல்லாம் காணாம போயிடுச்சு அப்படிங்கிறத சொல்லலாம். பொதுவாக சிம்மத்தை பொறுத்தவரையும் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லை, வருஷ கணக்கு ஆயிடுச்சுங்க. அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பத்து வருஷம்லாம் திருமண வாழ்க்கையில எந்த ப்ராப்ளமும் வராமல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இந்த அஷ்டம சனி காரணமா இல்லை கண்ட சனி காரணமான்னு தெரியல, எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னே தெரியல, இருந்தாலுமே இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பாதிப்பு அடையாத நாட்களே இல்லை, அதை நினைச்சு வருத்தப்படாத நாட்களே இல்லை. அந்த மாதிரி திருமணத்தை நினைச்சும் கடனை நினைச்சும் வேலை தொழிலை நினைச்சும் பயப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்க அடுத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா தூண்டி விட்டு மோட்டிவா பேசி சாதிக்க வைக்கக்கூடிய நபர்கள். இன்னைக்கு உங்களுக்கு யாராவது மோட்டிவேஷன் தேவைப்படுதா, அந்த அளவுக்கு நீங்க மன ரீதியான லிட்டிலா வந்து பார்த்தீங்கன்னா புண்பட்டிருக்கீங்களா? லிட்டில்னு சொல்ல முடியாது, நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா புண்பட்டிருக்கீங்க. அடுத்தது பாருங்க, ஜென்ம கேது வரப்போற ராசிக்கு இப்பவே ரெண்டுல இருக்காரு. இப்பவே பிரச்சனைகள் தாங்க முடியல, இதுக்கு மேல கேது வரப்போறாரு. சாமியாருன்னு எழுதி வச்சுக்கலாம் நீங்க ஒன்றரை வருஷத்துக்கு. அந்த அளவுக்கு மனம் ரீதியாக தனிமைப்படுத்தப்படுவீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த தனிமை எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரியும் போயிட்டு இருக்கா அப்படின்னா எஸ். இந்த நேரத்துல சனீஸ்வர பகவான் மற்றும் sukran பகவானுடைய இணைவு உங்களோட ராசிக்கு மூணு பத்து தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் மற்றும் சனீஸ்வர பகவானுடைய இணைவு, இந்த சனி sukran கிரகச்சேர்க்கை எட்டாம் இடத்துல உச்சம் பெற்ற சுக்கிரனோடு கொடுக்கக்கூடிய யோகம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. முதல்ல இது நல்லதா கெட்டதானே எங்களுக்கு தெரியல. எட்டாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆபத்தும் சொல்றாங்க, நிறைய நல்லதும் சொல்றாங்க. என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு இந்த கோச்சாரம். இந்த கோச்சாரம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம், இது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, சனி சுக்கிரனுடைய கிரக சேர்க்கைகள் ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ஒரு யோகத்தை கொடு அவயோகத்தை கொடுத்தாலுமே அதுக்கு இணையான ஒரு யோகத்தை கொடுக்காம போகவே போகாது அப்படிங்கிறத ஆணித்தனமா சொல்லலாம். அந்த மாதிரி இன்னைக்கு அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய பலன்கள் முதல் தர யோகமாக என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானாதிபதி பலமா இருக்கிறதுனால இந்த நேரம் நான் கடல் கடந்து பயணிக்கலான் இருக்கேன், வெளியில போகலான் இருக்கேன், வெளி மாநிலம் போலான் இருக்கேன், வெளிநாடு போலான் இருக்கேன். அந்த மாதிரி போறதுனால எங்களுடைய வாழ்க்கை தரம் உயருமா? இங்க முடியலைங்க என்னால சுத்தமாவே, அந்த அளவுக்கு டெய்லி ஒரு பிரச்சனைகளா இருக்குது, இனி வெளியே போனா இது கொஞ்சம் சமாளிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் போகணும் போகணும்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் வெளியூர் போறதுக்கும் வெளி மாநிலம் போறதுக்கும் வெளிநாடு போறதுக்கும் நிச்சயமா சப்போர்ட் பண்ணும். ரெண்டாவது ரத்த வகையில உன்னு முன்னேற்றம், அதாவது உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சரியா பேசவே முடியல, சரியா கவனிக்கவே முடியல, அவங்க என்ன பேசினாலும் எங்களுக்கு புரியறதில்ல, நாங்க என்ன பேசினாலும் அவங்களுக்கு புரியறதில்ல, ஒரு குடும்பத்துல ஒரு உறவே வந்து பாத்தீங்கன்னா பெருசா இல்லை. ஏன்னா இந்த குடும்ப உறவை கட்டி காத்துட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கே வந்து இன்னைக்கு கிரக சூழ்நிலைகள்லாம் சரி இல்லாதனால இவங்கனால என்ன கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்களோ அவங்க எல்லாருமே கட்டுப்பாட்டை மீறி விடுவாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா லவ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கட்டுப்பாடு வச்சிருந்தாங்கன்னா அந்த லவ் எல்லாமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பறந்து போயிடும். அதே போல குடும்ப உறவுகள் இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே இன்னைக்கு முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி கை விட்டுட்டு போற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கணும். அதே மாதிரி ஹெல்த்தை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அஷ்டமத்துல நிறைய கிரகங்கள் இருக்கு சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு. இது ஹெல்த்துக்கு நிச்சயமாக பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கும். அதனால ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப பாதிப்பு இருக்கு. அதே போல நாலாவது வந்து பாத்தீங்கன்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சி ஸ்தானாதிபதி நல்ல ஒரு இடத்துல இருக்கிறனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி. வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாற்றலாமா? நிறைய ரொம்ப வருஷமா அதே மாத்தலான் இருக்கேன், வண்டி ஓடிட்டே இருக்குது, இனிமாவது வண்டி மாத்துறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்குமா? நிறைய சின்ன சின்ன வாக்குவாதங்கள் போயிட்டு இருக்கு, அந்த வாக்குவாதங்கள் எல்லாமே சரியாகுமா? அதெல்லாமே சின்ன வாக்குவாதம்ல பெரிய பிரச்சனைகளாக போகுமா அப்படிங்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள ஒரு ஆயிரம் கேள்விகள், இது வேற புதுசா பிரச்சனையா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகளா இருக்கு. இனிமேல் அதெல்லாமே குறையும். நிறைய ஏமாற்றங்களும் வலியையும் கடந்துட்டு வந்துட்டு இருந்த உங்களுக்கு இனி வந்து ஏற்றத்துக்கு உண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. சிம்ம ராசிக்கு அஷ்டமத்துல சனி மறைஞ்சாருன்னு பயப்பட தேவையில்லை. இத்தனை நாள் தான் அவர் ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறனால பயங்கரமான ஸ்ட்ரெஸ், இதுக்கு மேல ஸ்ட்ரெஸ் ஏதாவது இருக்குதா, ஒர்க் லோடு ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப வேகமாகவும் வேலை செயல்பட முடியாது. ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரை எப்பவுமே சீக்கிரம் ஒரு வேலையை முடிக்கக்கூடிய நபர்கள். இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை ஆறு மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை மூணு நாள் நாலு நாள் வச்சு இழுத்து செஞ்சுட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு வேலையில வந்து ஒரு வேலை சட்டுன்னு முடியவே மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இனிமேல் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாயிரும். வேகமாகவும் விவேகமாகவும் செயல்படக்கூடிய நேரம் இருக்கும். வேலையில அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு யோகமான வேலை அமைப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக காத்துட்டு இருக்குது. என்ன செஞ்சீங்களோ அதுக்கு இணையான பலன்களை நல்லது நிறைய பண்ணியிருக்கீங்க. சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கீங்க, முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஒரு பிரச்சனைன்னு போகும்போது நின்றுருக்கீங்க. ஒரு ஒரு ஆபத்து அப்படின்னு கூக்கும்போது நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணியாக இருக்கட்டும் பதினொரு மணியாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் போய் நின்றுருக்கீங்க. இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் அப்படிங்கிறது குறைச்சி தான் காணப்படுது. இனி வரக்கூடிய காலங்களில் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதில் சொல்லும் விதமாக மதிப்பு மரியாதை கௌரவம் கூடக்கூடிய காலமாக இருக்கும். வாழ்க்கையில என்ன நான் பல பேரை ஏற்றி விட்டுருக்கேன், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்றி விட்ட ஏணி மாதிரி அதே இடத்துல தான் இருக்கேன். என்னோட வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இல்லை. எனக்கு பின்னாடி கூட்டிட்டு வந்ததெல்லாம், நான் தொழில் கத்தி கூட்டிட்டு வந்தது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சி பெற்றுட்டாங்க. என்னோட அளவுக்கு இல்லை. எங்களுக்கு மட்டும் ஏங்க இப்படி இருக்குது, திறமசாலிகளான எங்களுக்கு ஏங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அப்படின்னு நிறையா கேட்குறீங்க. சனீஸ்வர பகவான் நிச்சயமாக பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்காரு. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக தீருமா? எஸ், நிச்சயமாக தீரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் ரெண்டாவது திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நான் ஆல்ரெடி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இனியும் ரெண்டாவது திருமணத்துக்கு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. வீட்டில் சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இருந்தாலும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம், திருமணத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் கொஞ்ச நாள் போகட்டும், இதுதான் இதுலேருந்தே வெளியே மீண்டு வெளியே வர முடியல அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றம் குறை சொல்லி அதனால் மன வருத்தத்துக்குள்ள ஆனான சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ரெண்டாம் தர திருமணத்துக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான நேரமாக இருக்கும். நீண்ட கால திருமண தடைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக விலகும், தடங்கள் நீங்கும். நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஹெல்பிங் யாருமே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் நண்பர்கள் வாழ்க்கைக்கு தேவையான அறிவுரை நிச்சயமா வழங்குவாங்க. ஆனால் சிம்மராசி கேட்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்காது. யாருமே இல்லை ஒரு ஆதரவு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்களில் ஆதரவு கிடைக்கும். மற்றவங்களை பற்றி யோசிக்கும் போது ரொம்ப கவனமாக செயல்படணும். அப்படி நீங்கள் கவனமாக செயல்படாமல் ஏதாவது பேசிட்டீங்கன்னா அதிலே பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுறதுக்கும் மற்றவங்க காத்துட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் கிடைக்கும், கடனை வாங்கக்கூடாது. எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். நினைச்ச மாதிரி நினைத்த வரன்கள், மணமகளாக இருக்கட்டும் மணமகளாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் நினைத்த வரன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான நேரமாக இது இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ நீங்கள் கேட்டுச்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். இந்த சனீஸ்வர பகவான் சுக்கிரனோட சேர்ந்து ஒரு மாதம் மட்டுமே பயணிப்பார். அப்போ இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் நிச்சயமாக கூடவோ குறைவோ செய்யும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் பலன்கள் பொருந்தி வரும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.